மக்களே வணக்கம். இந்த பதிவில் நாம இந்தியாவின் நீண்ட கால மாநில முதலமைச்சர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு பட்டியலை பார்க்கலாம். சரிங்களா? முதல் 3 இடங்கள்ல யாரு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் இடத்தில் இந்தியா மிக நீண்ட கால முதலமைச்சர் என்ற சாதனை படைத்தவர் பவன் குமார் சாம்லிங் அவர்கள். சிக்கிம் மாநிலத்தின் முதலமைச்சராக 24 ஆண்டுகள் 165 நாட்கள் முதலமைச்சராக இருந்து முதலிடத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? பவன்குமார் அவர்கள் சிக்கிம் ஜனநாயக முன்னணி கட்சியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் இடத்துல இந்தியாவின் மிக நீண்ட கால முதலமைச்சர் என்ற சாதனை படைத்தவர் யார் அப்படின்னு naveen patnaik அவர்கள். ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராக 24 ஆண்டுகள் 99 நாட்கள் முதலமைச்சராக இருந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இவருடைய கட்சியின் பெயர் பிஜு ஜனதா தளம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேவா? மூன்றாம் இடத்தில் இந்த பட்டியலில் இருப்பவர் மேற்கு வங்கத்தின் புகழ்பெற்ற முதலமைச்சரான ஜோதி பாசு அவர்கள். இவங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். 23 ஆண்டுகள் 137 நாட்கள் முதலமைச்சராக இருந்து இந்தியாவிலேயே மிக நீண்ட காலம் முதலமைச்சராக இருந்த மூன்றாவது முதலமைச்சர் என்ற சாதனையை படைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி சமீபத்தில் பீகாரின் முதலமைச்சராக 10வது முறையாக பதவியேற்ற நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியாவின் நீண்ட கால அந்த முதலமைச்சர் பட்டியல 8வது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த பதிவிற்கான கேள்வி, இந்தியாவின் மிக நீண்ட கால முதலமைச்சர் என்ற சாதனை படைத்தவர் யார், எத்தனை நாட்கள்? அதை மறக்காம பதில்களை சொல்லுங்க.